திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே பண்டிகை காலங்கள் நெருங்கி கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். முக்கியமாக நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியர்களின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் அந்த கிறிஸ்துமஸ் கூட்டங்களிலே நாம் அங்கே பங்கு பெறுகிற ஏழை ஜனங்களுக்கு ஏராளமான பரிசுகளை, முக்கியமாக இலவச வஸ்திரங்களை நாம் வழங்கி வருவதை நீங்கள் அறிவீர்கள். முக்கியமாக மூன்றாவது சனிக்கிழமை நாசரேத் அந்த கூட்டத்தில் பங்கு பெறவங்க நிறைய பேர் ஏழ்மையான நிலைமையிலிருந்து வராங்க. அவர்களுக்கு வருடந்தோறும் நாம் சேலைகளை வழங்கி வருகிறோம். ஏறக்குறைய 1000 சேலைகள் நமக்கு தேவைப்படுகிறது. அதே போல் ஆண்களும் வயசானவங்க நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு வேட்டி சட்டைகள் வழங்க வேண்டும். இல்லைன்னா அவங்களுக்கு ட்ரௌசர்ஸ், ஃபுல் ட்ரௌசர்ஸு அந்த கருப்பு கலரில் எடுக்கணும். எனவே உங்கள் குடும்பத்தின் சார்பாக எத்தனை பேருக்கு நீங்கள் இப்படியாக இலவச வஸ்திரங்களை வழங்க விரும்புகிறீர்களோ நீங்கள் அவர்களுக்கு வழங்கலாம் எனப்பட்ட நல்ல செய்தியை அறிவிக்க விரும்புகிறேன். கிராமங்களில் கூட நம்முடைய செய்தி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வீடுகளிலே ஆட்டுக்கிடாக்கள் வளர்ப்பீர்கள் என்றால் அடுத்த மாதம் நாசரேத் நடைபெறும் கிறிஸ்துமஸ் சிறப்பு கூட்டம் மூன்றாவது சனிக்கிழமைக்கு முந்தின வாரத்தில் நீங்கள் அந்த ஆட்டுக்கடாக்களை எங்கிட்ட இருக்குது நீங்கள் எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீடுகளுக்கே வந்து அதை எடுத்துக்கொள்வோம் எனப்பட்ட நல்ல செய்தியை அறிவிக்க ஆசைப்படுகிறேன். இந்த வார சனிக்கிழமை நாசரேத் தேவனுடைய மாளிகையில் வைத்து விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். அங்கே ஜனங்களுக்கான சிறப்பு ஜபங்கள் கூட்டத்தின் இறுதியில் ஏறெடுக்கப்படும். கர்த்தர் சித்தமானால் ஜபஜாம்பவான் பருவல் செய்யறையா அவர்களும் கர்த்தருக்காக தீப்பொறியாக எழும்பி பிரகாசிக்கும் அன்னூர் ஜோசப் அண்ணன் அவர்களும் நானும் சேர்ந்து உங்களுக்காக ஜெபிப்போம். எவ்வளோ பேர் வந்து விடுதலை பெற்று சென்றிருக்காங்க. நீங்களும் கூட வந்து விடுதலை பெற்று செல்லும்படியாக உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் சேர விரும்புகிறவர்கள் நீங்கள் தாராளமாக அழைச்சிட்டு வரலாம். முக்கியமாக உங்களுடைய பெற்றோர்களை கவனிக்க முடியாத நிலைமையில் இருக்கிற பிள்ளைகள் வேலை நிமித்தமாக பல காரணங்கள் நிமித்தமாக தாராளமாக இங்கே கொண்டு வரலாம். தினந்தோறும் அவர்களுக்கு 3 வேளை சிறப்பான ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. நல்ல வரமிக்க ஊழியக்காரர்கள், நல்ல குருவானவர்களாக வந்து ஜபத்தை நடத்துகிறாங்க.
ஞாயிறு தோறும் அவர்கள் ஆராதனைக்காக வெளியே அழைத்து செல்லப்படுறாங்க. இப்போ இவங்களை கடைக்கு கூட்டு போகணும், எங்கள் கல்யாணத்துக்கு கூட்டு போகணும், எங்கே கூட்டு சர்ச்சுக்கு போகணுன்னாலும் நிறைய பணத்தை வாகனங்களுக்காக, வாடகை வாகனங்களுக்காக நாம் செலவழிக்கிறோம். ஒரு டெம்போ டிராவலர் அவர்களை அழைத்து செல்வதற்கு தேவைப்படுகிறது. கர்த்தரால் ஏவப்பட்டவர்கள் தாராளமாய் வாங்கி கொடுக்கலாம் என்கிற நல்ல செய்தி உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். பிரியத்துக்குரிய உங்கள் வீடுகளிலே நல்ல நாட்கள் வருகிற பொழுது இங்கே இருப்பவர்களுக்கு நீங்கள் தாராளமாக விசேஷித்த உணவை அளிக்கலாம், விருந்தளிக்கலாம் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக இந்த நாளில் கர்த்தர் வைத்திருக்கிற வசனத்தை பாருங்கள். நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 9வது வசனம். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்துக்கு போ, அதை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆண்டவர் ஒரு நண்பரிடத்துல பேசுவது போல அங்கே கிதியோனிடத்துல பேசுகிறார், தன்னுடைய தாசரிடத்துல பேசுகிறார். ராத்திரி வாரார், அந்த நீ எழும்புப்பா அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதனால தானே நீ எழும்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். எப்படி ஒரு அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா? தம் மகன் 300 பேர், வெறும் 300 பேரோடு தான் வந்திருக்கிறாரு. அதனால் அவருக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை தேவை, தைரியம் தேவைன்னு அன்று உணர்ந்து இரவு நேரத்தில் அவரை தேடி வந்து அவரோடு ஆண்டவர் பேசினாருங்கிறத பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் ஆபிரகாமோட பேசினார், ஈசா கூட பேசினார், யாக்கோபோட பேசினார், யோசேப்போட பேசினார், மோசேயோட பேசினார், எலியா எலிசாட்ட பேசினார். புதிய ஏற்பாட்டில் பவுல் அப்போஸ்தலர்ட்ட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் நமக்கு அதிகமாக இல்லை. தேவனுடைய சத்தத்தை கேட்கிற அனுபவங்கள் என்பது மிகவும் குறைந்து விட்டது. எப்படி ஏலியின் காலத்தில் கர்த்தருடைய வார்த்தைகள் மிகவும் குறைந்து போனதோ, தரிசனங்கள் குறைந்து போனதோ, அதை போலவே இப்பொழுதும் கூட இந்த காலகட்டத்திலும் கூட தேவனுடைய வார்த்தைகள் குறைந்து போயிருக்கிறது. ஊழியக்காரர்கள்லாம் மங்கி போயிருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள்லாம் மங்கி போயிருக்கிறாங்க. ஆண்டவர் சத்தத்தை கேட்பது என்பது ஒரு அபூர்வமான காரியமாக இந்த நாட்களிலே தோணுகிறது. ஆனால் வார்த்தை அப்படி சொல்லவில்லை. கர்த்தருடைய பணிக்காய் வந்த கிதியோனை ஆண்டவர் கைவிடலை. அவர் எழுப்புறாரு, மகனை எழும்பு, பாதிராத்துல வந்து எழும்பு, நீ அங்கே போ அப்படின்னு சொல்லி கம்யூனிகேட் பண்றாரு. ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவருக்கு என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். கர்த்தரால கிதியோன் விடாதபடிக்கு அப்படியே தொடர்ந்து வழிநடத்தப்படுகிறார். தேவனுடைய வார்த்தை அவருக்கு கிடைத்து கொண்டே இருந்தது என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். முதல்ல அது இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஆண்டவரை நீங்க நடத்துங்க, எனக்கு எப்படி போகணும்னு சொல்லி தெரியல, என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல, இந்த உலகத்துல எனக்கு வருகிற சவால்கள்லாம் என் பலத்துக்கு மிஞ்சியதாக இருக்கிறது, இந்த தேவைகளை சந்திக்கிறதுலாம் என்னால் முடியாது, என் பலத்துக்கு மிஞ்சியபடிக்கு எனக்கு தேவைகள் மாதந்தோறும் வருது, வாரந்தோறும் வருது, நாளைக்கு என் பலத்துக்கு மிஞ்சிய காரியங்கள் எனக்காக காத்திருக்கின்றன, என் எதிரிகள் என்னை விட பலத்தில் மிஞ்சி இருக்கிறார்கள், ஆண்டவரை எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, நடத்துங்கன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் இதே மாதிரி வந்து நீ இப்படி தான் பண்ணணும், நீ அப்படி தான் பண்ணணும், நீ அங்கே தான் போகணும், இங்கே தான் போகணும், நீ இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, நீ பாரு, இந்த இடத்துல பாரு, உனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறேன்னு சொல்லி நான் கர்த்தராலே நடத்தப்படுவோம் என்றால் எவ்வளவு பெரிதான எதிரிகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும் நாம் அவைகளை மேற்கொள்ளுவோம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல பேசவில்லை என்றால் நாம் அழிந்து போவோம். சவுல் வந்து அந்த குறி சொல்ற பெண்கிட்ட போய் சொல்றாரு, ஆண்டவரை எவ்வளவோ தேடி பார்த்தேன், அவர் எனக்கு சொப்பனத்தின் மூலமா எனக்கு பலன் கொடுக்கல, பதில் கொடுக்கல, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, அவர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறார், அதுதான் பயந்து போனார், அதனாலதான் அவர் அழிந்து போனார். பிரியத்துக்குரிய தாவீதுட்டு ஆண்டவர் பேசிக்கிட்டே இருந்தார். அப்படி போட்டுமாய்யா அப்படின்னு கேட்டா, போங்க போப்பா போ, அது செய்யட்டுமாய்யா, நான் செய் மகனே செய், பேசிக்கிட்டே. அதுதான் தாவீதின் வெற்றிக்கு மேல் வெற்றிக்கு காரணமாக இருந்தது. சவுல் ராஜாட்ட ஆண்டவர் பேசல, அதனாலதான் அவர் அழிந்து போனார். இன்றைக்கும் ஆண்டவர் பேசாதபடினாலே அழிந்து போகிற எத்தனையோ சவுல் ராஜாக்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பிசினஸ் மேன் இருக்கிறாங்க, எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் பேசுறதுனால வெற்றி பெறுகிறவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட பேசணும்னு வாஞ்சிங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்ன கட்டி ஆண்டவரை என்னிடத்துல எனக்கு பேசணும், இந்த காரியத்தை எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியல, எனக்கு ஒரு வெளிச்சத்தை தாருங்கன்னு சொல்லி கேட்கணும். வாலிபனே, வாலிப மகளே, திருமண காலங்கள் நெருங்குகிற பொழுது ஆண்டவரை என்கிட்ட நீங்க பேசணும், இதுதான் உன் வாழ்க்கை துணைன்னு சொல்லி நீங்க பேசணும், சத்தத்தை நான் கேட்கணும், அதுக்கு பிறகுதான் நான் எஸ் சொல்லுவேன் எனப்பட்ட உறுதியான மன பக்குவம் உங்களுக்கு வேணும். ஒருவேளை பிள்ளைகள் ஜெபிக்க முடியாத நிலைமையில இருப்பீங்கன்னா பெற்றோர்களாகி நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, கர்த்தாவே என்னை தெளிவா நீங்க நடத்தணும், இதான் இந்த குடும்பம் தான், இது கூட நீ கலக்கணும், இந்த குடும்பத்து கூட கலக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ எனக்கு தெளிவா சொல்லணும். அப்பந்தான் நான் என் மகனை கொடுப்பேன், என் மகளை கொடுப்பேன், பொண்ணு எடுப்பேன் அப்படிங்கிற உறுதி உங்களுக்கு வேணும். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய சத்தம் நிச்சயமா கேட்கும். எதுக்காக கேட்க மாட்டேங்கிறா? நம்ம கேட்கறது இல்லை, நம்ம ஆண்டவர் பேச விடுறது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சத்தத்தை கேட்க முடியல. ஆண்டவர் பேசலன்னு தயவு செய்து நம்ம நினைக்க கூடாது. அவர் பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். கிதியோனின் தெய்வத்தை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு என்ன செய்யணுங்கிற சொல்றதுக்கு அவர் ஆயத்தமாக தான் இருக்கிறார். நாம் தான் கேட்கறது இல்லை. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பார்க்க பழகுங்க, எதிர்பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவர் நடத்தல் என்னங்கிறத காத்திருந்து கேளுங்க. அப்பொழுது ஆண்டவர் நிச்சயமாக அந்த காரியங்கள்ல ஒரு வெளிச்சத்தை தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லவே இல்லை. நாம் காத்திருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இதுதான் ரகசியங்கிற சொல்லிக் கொடுப்பார். நம்ம என்ன செய்யணும்னு கேட்டோம்னா இதுதான் நீ செய்யணுங்கிறத ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பார். இது தேவ சித்தமா இல்லையா என்று ஆண்டவர்கிட்ட கேட்போம்னா கர்த்தர் நிச்சயமாக நமக்கு அதை காண்பிப்பார். ஆனா கேட்கலை என்றால் நாம் தோற்று போய் விடுவோம். பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் ரெடியாக இருக்கும் பொழுது, ஆயத்தமாக இருக்கும் பொழுது நாம் ஏன் அவரிடத்திலே ஆண்டவரே இது உமக்கு சித்தமா, நான் என்ன செய்யணும்னு சொல்லி ஏன் கேட்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கேள்வி. மனுஷங்க நம்மளை நடத்துறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் நம்மை நடத்தட்டும். ஆண்டவர் நமக்கு தேவையானவைகளை சொல்லிக் கொடுக்கட்டும். ஆண்டவர் நாம் எங்கே போக வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்கட்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் அன்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்கள், மகனே நீ எழுந்து, அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, அந்த சேனை இடத்துல போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எப்போ ஆண்டவர்கிட்ட சொல்றாரு? எல்லாரையும் விட்டுட்டு எல்லாரையும் அனுப்பிட்டு வெறும் 300 பேரை வைத்துக் கொண்டு துணிந்து அங்கே கிதியோன் வந்த பொழுது ஆண்டவர் அவரிடத்துல இந்த ராத்திரியில பேசினார்.
கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த பொழுது, ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு துணிஞ்சு ஆண்டவருக்காக வந்த பொழுது ஆண்டவர் அந்த ராத்திரியில பேசினார். அந்த கப்பல்ல உடைஞ்சி 14 நாள் சூரியனும் சந்திரனும் வரலை, இரவு பகலான்னு தெரியல, அவ்வளவு புயல் காற்று வீசுதுக்கு, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, பிழைப்பும் தப்பி பிழைப்பும் நம்பிக்கை அற்று போயிற்று. அந்த நேரத்தில் பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவர் பார்த்து சொல்லார், நீ தைரியமா இரு, நீ ரோமாபுரியில் எனக்கு போய் சாட்சி கொடுக்கணும். ஆண்டவர் வந்து பேசினாரா. ஏன்னா அவர் அந்த நேரத்தில் கலங்காம ஆண்டவரை பிடிச்சிக்கிறார். மிச்சம் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. பவுல் அப்போஸ்தலன் அசையவே இல்லை. அவர் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருந்ததுனால பயப்படவே இல்லை. கையில பாம்பு கடிச்ச பொழுது கூட பவுல் அப்போஸ்தலன் பயப்படலை. அது கடிச்சு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இவர் தூக்கி தீயில போட்டுட்டு சாதாரணமாக தப்பிச்சு போறார். மக்கள்லாம் கடவுள், இவர் கடவுள்னு சொல்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில இருந்தது, விசுவாசம் அவருக்கு இருந்தது. பாம்புக்கும் மரணத்துக்கும் பயப்படாதவர் அவர் கப்பல்ல 14 நாள் உயிருக்கு பயந்துருந்திருப்பாரா? புயலுக்கு பயந்துருப்பாராங்க? மழைக்கு பயந்துருப்பாரா? எதுக்கும் பயப்படல, அவர் துணிஞ்சிருக்கிறார். அப்போ ஆண்டவர் தட்டி கொடுத்து பேசுறாரு, இவ்வளவு காரியங்களை நான் அனுமதிச்சா கூட மகனே நீ எனக்காக உறுதியா இருக்கிறதுனால நீ போகணும், தப்பி பிழைப்பாய், நீ ரோமாபுரிக்கு போய் எனக்கு குறித்து சாட்சி கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரா. எதுக்கு அவர் அந்த பவுல் அப்போஸ்தலன்ட்டு அந்த ராத்திரில போய் பேசினாரு அப்படின்னு சிந்தித்து பார்த்தது உண்டு. தெளிவாக ஆண்டு சத்தத்தை அவர் கேட்கிறார். காரணம், இவ்வளவு ஆண்டவரோடு கூட ஊழியத்தின் பாதையில போகும்பொழுது இவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும் ஆண்டவர் உறுதியாக பிடிச்சிருந்ததுனால, ஆண்டவர் கீழ்ப்பிடிஞ்சதுனால அவர் அங்கே சொல்றாரு, நீ போ மகனே, இது செய் அப்படின்னு சொல்லிட்டு. கிதியோன் ஆண்டவர் கீழ்ப்பிடிந்து வந்த பொழுது, விட்டு வந்த பொழுது ஆண்டவர் பேசுறாரு, நீ இப்படி போ, நீ இதை செய், நீ சேனைகளுக்குள்ள போ, உனக்கு ஒரு காரியத்தை நான் வச்சிருக்கிறேன் பார்த்துக்க, நீ போப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எதுக்கு அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார்? கீழ்ப்படிஞ்சிட்டு வந்தாரு. ஆண்டவர் ஒரு குழந்தையை போல நம்பினாரு, ஊழியத்துக்காக உயிரையும் கொடுப்பதற்காக ஆயத்தமாக இருந்தார். அதனாலதான் ஆண்டவர் அவர்கிட்ட தேடி வந்தாரு. தேடி வந்து போ அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொன்னாரு. ஒரு மினிஸ்டர் நம்ம வீட்டுக்கு நாளைக்கு வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுறாருன்னு வைங்க, ஒரு பெரிய பரபரப்பாயிராது. நம்ம தெருவில் நம்ம ஊர்ல ஒரு பெரிய டாக் ஆஃப் the down ஆயிராது. ஏ கிறிஸ்டோபர் ராஜா வீட்டுக்கு அவர் சீஃப் மினிஸ்டர் வந்துட்டாராம், பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாரான்னா பெரிய பரபரப்பாயிருங்க. ஆனா கிதியோனை தேடி வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரே வாராரு, தேடி வாராரு. ஐயோ, எவ்வளவு கொடுத்து வச்சவர் இந்த கிதியோன், தேடி வாரார் மகனே. ஐயோ எனக்கு அது பரவசமா இருக்குது, புல்லரிக்கிறது. தேவன் தேடி வராரு. எதுக்கு? தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்மளை தேடி வருவாரு. நம்மள அவ்வளவு முக்கியமானவர் அவர் நினைப்பாருங்க. தேடி வருவாரு, தேடி வந்து சொல்லுவாரு, நீ போப்பா, இதை செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்ம ஆண்டவருக்காக உண்மையாய் வாழ்ந்து பார்ப்போம். அவருக்காக எல்லாவற்றையும் துச்சமாக வீசி விட்டு வருவோம். அவருக்கு அப்படியே நூல் பிடித்து நாம் கீழ்ப்படிந்து வாழுவோம். அப்பொழுது அவர் நம்மை தேடி வருவாருங்க.
நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவாருங்க. நம்மளை கரம் பிடிச்சு நடத்துவாருங்க, நம்மளை பலப்படுத்துவாருங்க. எப்போ தெரியுமா? இது போல வாழுகிற பொழுது, இதை நீங்கள் வாசிக்கிற பொழுது, ஆண்டவர் எனக்கும் அப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியத்தை தார். ஒரு சாதாரண மனிதனாகிய கிதியோனை தேடி சென்றிருப்பீர் என்றால், அவருடைய கீழ்ப்படிதலை அவ்வளவு நீ கனம் பண்ணியிருப்பீர் என்றால், என்னையும் கூட ஆண்டவரை நீ நினைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. நீங்க ஆண்டவரை கனம் பண்ணி பாருங்க, அவர் உங்களை கனம் பண்ணுவார். அவருடைய பணிக்காக உங்களை அர்ப்பணிச்சு பாருங்க. என்னைக்காவது ஊழியத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? வேலைக்காக எவ்வளோ நாள் போறீங்க? பிஸ்னஸுக்காக எவ்வளோ நாள் கண்விழிச்சு உட்கார்ந்துருக்கிறீங்க? ஒரு சில 1000 ரூபாய் கிடைக்குங்கிறக்காக எத்தனை மணி நேரம் காத்திருக்கிறீங்க, உழைக்கிறீங்க? ஊழியத்துக்கு போகணுங்கிற மாதிரி அதே மாதிரி ஊழியத்துக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு எங்கேயாவது போய் ஊழியத்துக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு வாஞ்சை இருக்குதா? கண்ணில் கிடைக்கிறவங்க சந்தர்ப்பம் வாய்க்கும் போதெல்லாம் ஆண்டவரை பற்றி சொல்றீங்களா? சாட்சி சொல்றீங்களா? ஊழியத்தை செய்யணும், கர்த்தருடைய பணியை கட்டணும். ஊழியக்காரர் நல்ல ஊழியம் செய்கிறார் கிறிஸ்டோபர் ராஜா. ஊழியத்தை தாங்குவோம், ஊழியத்தை கொடுப்போம், பணத்தை அனுப்புவோம், பிரதர் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு 2 வார்த்தைகளை சொல்லுவோம்னு சொல்லி வாஞ்சிக்கிறீங்களா? என்ன செய்றீங்க? கர்த்தர் உங்களை தேடி வரணும்னா நீங்க என்ன விளக்கரயத்தை செலுத்துறீங்க? அவர் உங்களை இவ்வளவு கனம் பண்ணணும்னா நீங்க ஆண்டவருக்காக செய்யறது என்ன என்று நான் கேட்கும்படியாக விரும்புகிறேன். இங்கே கிதியோன் தன் உயிரையும் பணயம் வைத்து ஆண்டவருக்காக வந்தபடியினாலே ஆண்டவர் அவர் இங்கே தேடி வந்தார் என்று நான் காண்கிறோம். எது எப்போ ஆண்டு கிதியோன்ட்ட வந்தார்னா எல்லாரையும் அனுப்பிட்டு துணிஞ்சு வந்தவொன்னு தான் வந்தார். வந்து சொல்றாரு, சத்துருக்களுடைய சேனைக்குள்ள நீ போப்பா. எங்க போகணுமா? எங்க போகணும் சொல்லுங்க? சத்துருக்கள் சேனைகள் அங்க கிடக்குது, அவங்கள போய் நீ பாரு. ஆண்டவர் அது சொல்லல, ஆண்டவர் நடத்துற ஒரு காலம் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. நீ போப்பா, போய் உங்களை போய் பார்த்துட்டு வா. எனக்கு அதை வாசித்த பொழுது பரவசமாக இருந்து சிரிப்பாக ஒரு பக்கம் வந்தது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்ன சொன்னாலும் நமக்கு அதை புரிந்து கொள்ள முடியாது. அவர் எதுக்காக அப்படி பண்றாரு நமக்கு தெரியாது. அதை அப்படி கண்ணை மூடிட்டு நம்ம கீழ்ப்படிஞ்சிட வேண்டியது, அவ்வளவுதான். You can never understand what God is telling you, why God is telling you this thing to do. இப்படி பண்ணு, இங்கே போகணும், ஏன் சொல்றாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. இந்த ரோட்லேயே டெய்லி போயிட்டு இருக்கேன், நீ இந்த ரோட்ல எங்கே போப்பா அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் சொல்லுவார். வேலைக்கு ஒரே ரோட்ல போயிட்டு இருப்பீங்க, இந்த ரோட்ல போப்பான்னு சொல்லி பார்த்தா அங்கே பெரிய ஆக்சிடென்ட் உங்களுக்கு காத்திருக்கும். பொல்லாத மனுஷர்கள் உங்களுக்கு பிடிக்குன்னு காத்திருப்பாங்க. ஆண்டவர் இப்படி கூட்டு போயிடுவார். எதுக்குப்பா நான் டெய்லி இப்படி தானே போறேன், ஏன் இப்படியே போயிடுறேன்? இல்லை இல்லை, நீ இப்படி போ, நீ இப்படி போ, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்னா பெரிய ஆபத்தாயிரும். நீங்கள் சொல்லிட்டீங்களாப்பா, நான் கண்டிப்பாக போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் வாழ்க்கையில் இந்த ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, டெய்லி இந்த ஹோட்டல் தான் சாப்பிட்றது உங்களுக்கு வழக்கமாக இருக்கும். இல்லை இல்லை, இன்னைக்கு நீ போகாத, வேண்டாம், உனக்கு ஆபத்து, நீ இங்கே போயிரு. ஓகே, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் போயிடுறேன். ஒய் ஒய் ஏன் ஏன் அந்த கேள்விக்கு இடமே கிடையாது. கர்த்தர் சொல்லிட்டாருன்னா நம்ம செஞ்சிட வேண்டியதான். ஆண்டவர் இதை பண்ணு அப்படி சொல்லிட்டாருன்னா செஞ்சிட வேண்டியது. எதுக்கு அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இடமே கிடையாது. தேவன் நடத்தி வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கின்றேன்.
தேவன் என்னை அதிசயமாய் நடத்தி வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன். ரீத்துக்குரியவர்களே, முத முதலாக கோயம்புத்தூருக்கு ஊழியத்துக்கு போகிறோம். இரவெல்லாம் சாயந்தரம் கிளம்பி இரவெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு போகிறோம். முத முதல்ல கோயம்புத்தூர் போகிறோம். ரோடு நேராக போகிற ரோடு ரெண்டாக பிரியுது. வலது பக்கம் போகணுமா இடது பக்கம் போகணுமா யாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே கோயம்புத்தூர் புதுசு. காரில் வந்து சைலோ காரில் வந்து ஒரு 15 பேர் உட்காந்துருக்காங்க. நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கேன். டிரைவராக வந்திருக்கிற சகோதரர் வந்து பக்கத்தில் உட்காந்து அவர் கேட்குறாரு, அண்ணே ரைட்டில் போகணுமா லெஃப்டில் போகணுமா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல, பாதை தெரியல அப்படிங்கிறார். எனக்கும் அந்த ஊரே தெரியாது. கோயம்புத்தூருக்கு ஊழியத்துக்கு போயாச்சு. அங்கேயே ஒரு சகோதரன் எங்களுக்காக காத்திருக்கார் நைட் 2 மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. நல்ல மனுஷன். மறுநாள் ஊழியம் அங்கே. அப்போ நான் ஒரு நிமிஷம் கலங்குறேன், ஆண்டவரே எனக்கே வழி தெரியாது, இந்த மாதிரி ஜிபிஎஸ்லாம் அப்போ கிடையாது, வலது பக்கம் போகணுமா இடது பக்கம் போகணுமா தெரியலையப்பான்னு கலங்கின உடனே என் சத்தம், ஆண்டவர் சத்தம் என் காதில் கேட்குது, இடது பக்கமாக போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல தெளிவான்ற பேச, இடது பக்கமாக போக சொல்லு அப்படின்னு. உடனே நான் சொல்கிறேன் இடது பக்கமாக போங்கண்ணே அப்படின்னு. அவர் இடது பக்கமாக போனார். என்ன அதிசயம் பாருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த கோயம்புத்தூர் ரோடு அப்படி பக்கத்தில் அந்த சிங்கம்பாளையமா அந்த ஊரெல்லாம் அப்படி அப்படி கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக போயிட்டோம். எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த ஊரை பற்றி எதுவுமே தெரியாது. அவர் கேட்குறாரு, அண்ணன் சொல்லுங்க லெஃப்ட் சைடா ரைட் சைடா? அவருக்கு ஒருவேளை அண்ணனுக்கு கோயம்புத்தூர் எங்கே இருக்குன்னு தெரியும் நினைச்சாரான்னு தெரியல. நான் ஜோம் பண்ணேன், நீ இடது பக்கமாக போக சொல்லுப்பா. உடனே இடது பக்கமாக போங்கன்னு சொல்லி இடது பக்கம் கரெக்டாக போய் சேர்ந்துட்டோம். வலது பக்கம் போயிருந்தோம்னா வேற பக்கமாக அவினாசி எங்கேயோ போயிருப்போம்னு நினைக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய சத்தம் நம்ம காதுல கேட்கும். அவருக்காக நம்ம ஊழியத்துக்கு கோயம்புத்தூருக்கு போறோம். சொல்லுங்க, பணம் சம்பாதிக்க போறோமா? இல்லைன்னா யாரையும் அடிக்கணும் கொல்லணும்னு சொல்லி நம்ம போறோமா? கர்த்தருடைய பணிக்காக நம்ம போறோங்க. அப்போ அவர் அந்த பார்த்துக்கிட்டே இருக்கிற நம்ம கூடவே வரோம். திகைக்கும் பொழுது ஐயா அப்படின்னு கூடும்பொழுது மகனே லெஃப்ட் சைடு போக சொல்லு. அவர் நம்ம கரெக்டாக கூட்டு போறார். ஆண்டவர் சேதம் வராதபடி பாதுகாப்பார். நம்ம வந்து நம்ம எங்க போகணுங்கிறது அவர் நம்ம கரெக்டாக சொல்லுவார். அது எதிரிகளுடைய சேனைகள் இருக்கிற இடமா இருந்தாலும் கலங்காதீங்க. எதிரிகள் இருக்கிற இடத்துக்குள்ள உங்களை தொழில் செய்ய அது சில நேரத்தில் அனுப்புவார். எதிரிகள் இருக்கிற இடத்தின் வழியா நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உங்களை பிடிக்காதவங்க மத்தியில போய் இதை நீ செய்யின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். ஐயோ எனக்கு ஆபத்து வந்துருமேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் சொல்லிட்டார்ல, அப்போ செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன் பயப்படுறீங்க? ஒன்றும் பயப்படுங்கிற அவசியம். தேவன் சொல்லிவிட்டார் என்றால் அவர் நம்மை பாதுகாப்பார். நாம் ஏன் பயப்படணும்? நம்மை பாதுகாப்பதும் நம்மை நடத்துவதும், நாம் எங்கே போய் சேர வேண்டுமோ அந்த இடத்துல கொண்டு போய் நம்மை சேர்ப்பதும் அவருடைய கடமையாக இருக்கிறது, அவருடைய வேலையாக இருக்குது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க. ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் நேரம் ஆயிரும். அப்போ வந்து டிரைவரை பார்த்து வேகமாக போங்கன்னு சொன்னால் மிதி மிதின்னு மிதிப்பார். காரு ஓ ஓன்னு சொல்லி வேகமாக போகும். முக்கியமாக நாகர்கோவிலேருந்து மார்த்தாண்டம் போகும்போது பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். டிரைவர் வேகமாக போவார். முன்னால் லாரி ஏறி வந்து ஏத்தாப்புல வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். நான் பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு டென்ஷனாக இருக்கும். முட்டிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, ஏ மெதுவாக போங்க, டிரைவரை பார்த்து மெதுவாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஐயா வேண்டாம் வேண்டாம், முந்த வேண்டாம், ஆபத்து ஆபத்துலாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் முதல்ல. இப்போ வந்து தேவன் பாதுகாப்பாருங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு வந்து விட்டது.
கண்ணை மூடி ஜோம்னிட்டே இருப்பேன். சரி, கர்த்தரை பாதுகாப்பார், பத்திரமா கூட்டு போவார். அதுக்கு கலங்குறது இல்லை. இப்போ வந்து அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ முட்டிருமோ அப்படிலாம் நினைக்கிறது இல்லை. அவருடைய பணிக்காக போறோங்க, அவருடைய ஊழியத்துக்காக போறோம். அவர் பாதுகாக்க வேண்டிய அவருடைய கடமைங்க. ஆண்டவர் நடத்துவாருங்கிற உறுதியை நிச்சயம் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்படணும்? இப்போ டென்ஷன் ஆகிறதே இல்லை, அதுல தேவையில்லாம பிபி ஏறதே இல்லை. இதுதான் அனுபவம். கர்த்தர் நம்மை பார்த்து எதிரிகள் சேனைக்குள்ள போ, நிறைய டிராஃபிக் இருக்கிற இடத்துல நீ வண்டியை ஓட்டிட்டு போ அப்படின்னு சொன்னாலும் நம்ம பயப்பட வேண்டுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. ஏனென்றால் தேவன் நம்மை நடத்துவார். பாருங்கள், அதில் நீ அதை உன் கையில ஒப்பு கொடுத்தேன், சேனை இடத்துல போப்பா, அது எல்லாத்தையும் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். எப்பவுமே ஆண்டவருடைய யூஷுவல் ஸ்டேட்மெண்ட் இதான். பெரிய சேனை இருக்கும், உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். இது யோசுவாட்டும் சொல்றாரு, இந்த ஆயி ஒப்பு கொடுத்தேன், இந்த எதையோ உன் கையில ஒப்பு கொடுத்தேன். தேவனுடைய ஸ்டேட்மெண்ட், எப்பா இதெல்லாம் உனக்கு தான்ப்பா, எல்லாம் ஒப்பு கொடுத்துட்டேன். இவ்வளோ பெரிய நாடு உனக்கு தான், இவ்வளோ பெரிய வீடு உனக்கு தான், இவ்வளோ பெரிய லேண்டு உனக்கு தான், இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி உனக்கு தான், இவ்வளோ பெரிய இது சொத்துக்கள் எல்லாம் உனக்கு தான், இவ்வளோ காரியங்கள் இருக்கு எல்லாம் உனக்கு தான்ப்பா, உனக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். உன் கால் மிதிக்கிற இடம்லாம் உனக்கு தான்ப்பா. ஏன்னா அவர் அதிபர், அவர் தான் உண்டாக்குனாரு. இந்த உலகத்தை உண்டாக்குனவர் உனக்கு தாரேன் இதை தாரேன்னு சொல்றதுல தப்பே கிடையாது. இந்த உலகத்துல கொஞ்ச காலம் வந்து தோன்றி மறைகிறவங்களே உனக்கு அதை தாரேன் இதை தாரேன்னு சொல்றாங்க. தர முடியுமான்னு தெரியல. ஆனா ஆண்டவர் நிச்சயமாய் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. உன் கையில ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. ஏன்னா அவர் எல்லாரையும் உண்டாக்குனது அவர் தானே. Do you understand what I'm saying? கர்த்தர் உங்க கையில ஒப்பு கொடுத்தேன்னு சொன்னாருன்னா சந்தோஷப்படுங்க, அப்படி நடக்கும். ஏன் தெரியுமா? சொன்னது அவரு, இந்த வானத்தை உண்டாக்குனது அவர், எல்லாம் அவருக்கு தான் சொந்தம். He is the real proprietor, he is the real owner. அவர் தான் எல்லாத்துக்கும் தலைவர், பாஸ். அவர் ஒண்ணு சொல்றாரு, உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரா நீங்க தைரியமா அதை எடுத்துக்கங்க. ஓகே லார்ட், ரொம்ப சந்தோஷம், ஆண்டு சொல்லிட்டாருன்னா சின்ன பிள்ளை மாதிரி கை கொட்டி சந்தோஷப்பட்டு சிரிச்சு குதிச்சு நீங்க அல்லேலூயான்னு சொல்லி பாருங்க, அப்படி நடக்குங்க. ஏன்னா அவர் தானே எல்லாத்தையும் உண்டாக்குனாரு. இந்த ஒரு சின்ன வீடை கட்ட முடியல உங்களுக்கு, ஒரு சின்ன இடத்த வாங்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குதா? நான் ஏற்கனவே சொன்னேன், விலைவாசி எக்கச்சக்கமா ஏறுது. ஒரு செண்டு இடத்த வாங்கினா எத்தனையோ லட்சம் சொல்றாங்க. சென்னையில ஒரு செண்டு இடத்த வாங்கணும்னா எத்தனையோ கோடி ரூபா கேட்குறாங்க. அது திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடிலாம் வந்தா எத்தனையோ லட்ச ரூபா கேட்குறாங்க. ஐயோ, இந்த இடத்துல ஒரு கிரவுண்டு இடம் வாங்கினா போதும் போதும்னு ஆயிடுது. ஆனா அந்த உண்டாக்குனது யாரு? அந்த கிரவுண்டை உண்டாக்குனது யாரு? செண்டை உண்டாக்குனது யாரு? இந்த பூமியை உண்டாக்குனது யாரு? இதெல்லாம் ஆண்டவர் உண்டாக்குனதுங்க. அவர் உனக்கு இதெல்லாம் தாரேன்ப்பா அப்படின்னு சொன்னா அது நியாயம். அவர் கண்டிப்பா தருவாருங்க. எப்படி தருவாரு? அது அப்படிதான், அது கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பாக அவர் தருவார். இதை ஒப்பு கொடுத்தேன், உன் சேர்ந்த சேனைகளை உன் கையில ஒப்பு கொடுத்தேன்ப்பா, நீ போ பாரு, அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வா, ஒரு எக்ஸ்கர்ஷன் போயிட்டு வா, உனக்கு அதெல்லாம் தந்துட்டேன். ஆண்டவர் எப்பவுமே யூஷுவல் ஸ்டேட்மெண்ட் அதான் சொல்றேன். I have given this in your hands அப்படிங்கிறார். நீ ஒப்பு கொடுத்தேன், போக பயப்பட்டாயானால், 10வது வசனத்தை பாருங்க. போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனை பூரா உன் சேனை இடத்துக்கு போய். அப்படி ஒருவேளை போறதுக்கு நீ பயமா இருக்குன்னு நினைச்சீன்னா உன் வேலைக்காரனை பூராவையும் கூட்டு போ.
எவ்வளோ ஒரு நல்ல ஆண்டவர், மனிதனுடைய பலகீனங்களை புரிந்து கொள்கிற ஆண்டவர். கிதியோன் எவ்வளவோ பராக்கிரமசாலியாக இருந்தாலும், ஆண்டவர் அவனை பராக்கிரமசாலி என்று அழைத்தாலும், ஒத்தையில போறது பயமா இருக்கணும்னு அவன் நினைப்பான். ஒருவேளை வருத்தப்படுவான், நான் பூரா அவனை கூட்டு போய் கேட்பான். மனிதனுடைய பலகீனங்களை புரிந்து கொள்கிற கர்த்தர், நீ பூராவை வேணா கூட கூட்டு போப்ப, ஒத்தையில போக உனக்கு பயமா இருந்துச்சுன்னா. எவ்வளவு ஒரு நல்ல தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். நம்மை அழிக்கிற தெய்வத்தை அல்ல, நம்மை பயமுறுத்துகிற தெய்வத்தை அல்ல, நம்மை நேசிக்கிற தெய்வத்தை, நம்முடைய பலகீனத்தை புரிந்து கொள்ளுகிற ஒரு ஆண்டவரை நான் இங்கே ஆராதிக்கிறோம். அவர் சொல்றாரு, மகனே நீ பூராவை வேணா கூட்டிக்கு போ, உனக்கு வேணா பயமா இருக்குன்னு அவனை வேணா நீ கூட்டி போப்பா. நீங்க எப்ப பயப்படுவீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி. When you will get afraid, நீங்க எப்ப பயப்படுவீங்க, எதை கண்டு பயப்படுவீங்கன்னு தெரியும். அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பூராவை அனுப்புவார், யாராவது ஒருத்தரை அனுப்புவார். உங்க கூட இருக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் ஆண்டவர் அனுப்புவார். அந்த இக்கட்டான நேரத்துல உங்க கூட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு யாரையாவது ஒருத்தர் உங்களுக்கு அனுப்புவாரு. உங்களை அவர் புரிந்து கொள்வார், உங்கள் பலகீனத்தை புரிந்து கொள்வார். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லும்படியாக ஆசைப்படுகிறேன். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பலகீனங்கள் கண்டு நம்மை வெறுக்கிற தெய்வம் அல்ல. நாம் தடுமாறுகிற பொழுது சீ என்று சொல்லி சொல்கிறவர் அல்ல. நம்மை அற்பமாக எண்ணுகிறவர் அல்ல. தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்கிறவர் அல்ல, திருப்பிக் கொள்கிறவர் அல்ல. நம்மை பலப்படுத்துகிற தெய்வமாக அவர் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட இந்த நல்ல காரியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். அவர் உங்களை புரிந்து கொள்ளுகிற தெய்வம், புரிந்து கொள்ளுகிற தெய்வம் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் அற்புதத்தை நிச்சயமாக செய்வார், உங்களை தப்புவிப்பார். நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுடைய பலகீனத்தை புரிஞ்சு கொள்வார், உங்களை வெறுக்க மாட்டார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். நீங்கள் ஒருவேளை இந்த நாளிலே நான் இவ்வளோ பலகீனனா இருக்கேனே, என்ன ஆண்டவர் வெறுத்துருவாரோ, என்னை வேண்டான்னு சொல்லிடுவாரோ, என்னை ஊழியத்துக்கு கூப்பிட மாட்டாரோ, நான் தகுதியானவன் இல்லையோன்னு சொல்லி நினைக்காதீங்க. உங்களை குறித்து நீங்களே தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் பயப்படுங்கிற அவசியமே இல்லை. தேவன் உங்களுக்கு நிச்சயமாக இந்த நாளிலே உதவி செய்வார் என்கிற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒரு பாடலை ஒரு ஸ்டான்ஸாவை பாடி உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்கு குறித்த அதை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு சோத்திரம், அன்பே உமக்கு சோத்திரம், அப்பா உமக்கு சோத்திரம், அன்பே உமக்கு சோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். தேவனால் எல்லாகும் பிரித்துக்குரியவர்களே, அவர் உங்களுடைய பலகீனங்களை புரிந்து கொள்கிற தெய்வமாக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் புரிந்து கொள்கிற கர்த்தராக இருக்கிறார், பார்க்கிற தெய்வமாக இருக்கிறார். இப்போ உனக்கு பயமாக இருந்துச்சுன்னா வேண்டாம், நீ பூராவை கூட்டு போப்பா. ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஒரு தெய்வம். கிதியோனுடைய பயத்து நிமித்தமாக, பலகீனத்து நிமித்தமாக நீர் கிதியோனை வெறுக்கவில்லை, தள்ளிவிடவில்லை. அதற்காக உமக்கு சோத்திரம் ஐயா. இப்பொழுது கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரை நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரை உங்களுடைய வல்லமை இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வீட்டுக்குள்ளேயும் புகுந்து செல்லட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில தள்ளாடி கொண்டிருக்கிறவர்கள், நிற்க முடியாதபடி அல்லாடி கொண்டிருக்கிறவர்கள், ஐயோ எனக்கு நிற்க முடியலையே, ஜெபிக்க முடியலையே, எனக்கு முன்னேற முடியலையே என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் மனம் இறங்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால தகப்பனின் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில இருந்தால் நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. ஓமா கபாலா சந்தரா ஷலபாரா ஷலபாரா ஷகபாரா கழியா லாரா தூபா ரூபானா. பல வருஷமாய் காத்திருக்கிற சகோதரா, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல, மகனே நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன், நிச்சயமாக உனக்கு ஒரு முடிவு உண்டு, உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு, நீ கலங்காத, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கந்தாரா பம்பாரா ஷமரா தூபா ரூபானியா கபாலா காரா. கர்த்தரை அறியாதவங்களை அவங்களை நெருக்கிறாங்க, விருத்தசேதனம் பண்ணாதவங்களாம் அவங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறாங்க. சகோதரா கலங்கி போய் நிற்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், யுத்தம் என்னுடையது, யுத்தம் என்னுடையது, உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், எதிரிகள் கையிலே உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், நீ தைரியமாக இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ காமா சந்தூர போனா ஷபூலா கரபோலா கரபால் நீ தக்குமாரா துணியாரா துணியாரா. எத்தனை பேர்கள் உன்னை விட்டு போனாலும் மகளே நீ பயப்படாதே, நீ அசைக்கப்பட மாட்டாய், உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன், உன்னை உயரத்திலே கொண்டு போய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அக்கி சந்தரு துபா ஷிக்பாரா தினியாலா கரா ஹல்கர துனியா கதூர போனா துபானா பா கரபாலா. பிள்ளைக்கா கண்ணீரோடு ஜெபிக்கிற தாயே, உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில மிகுந்த சீக்கிரத்துல ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவருக்கும் உடைய கிருபை உண்டாகட்டும். வியாதிகள் நீங்கட்டும், கடன் பாரங்கள் நீங்கட்டும், வேதனைகள் நீங்கட்டும். உடைய பிள்ளைகளுக்காக ஒரு அற்புதத்தை நிச்சயமாக இந்த நாளில் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தும்.
ஆண்டவரே, முடியாதவைகள் எல்லாம் முடியும்படியே ஆகட்டும். காத்திரத்தில் மும்மாய் முடியட்டும் என்று ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதியும், அத்தனை மக்களையும் ஆசீர்வதியும், எங்கள் தாய் திருநாட்டை ஆசீர்வதியும், அனைத்து ஜனங்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, தமிழ்நாட்டை ஆசீர்வதியும். அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ், சர்ச்சஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிறேன், நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற ஆண்டவரை, இந்த ஊழியத்திற்காக உயிரையும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிற எத்தனை பேர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துமஸ் காலங்களில், பண்டிகை காலங்களில் தரித்திரம் கொடுக்கும்படியாக சேலைகளும் பேண்ட் ஷர்ட்டும் வேட்டிகளும் எங்களுக்கு தேவை. ஆண்டவர் 150 கிலோவுக்கு மட்டன் தேவை, ஆட்டுக்கடாக்கள் எங்களுக்கு தேவை. ஆண்டவரை, அடைக்கலான் குருவி இல்லத்தில் தங்குவதற்கு அநேக முதியவர்களை அழைச்சிட்டு வாருங்க. வேலை செய்வதற்கு நல்லவர்களை அழைத்து கொண்டு வாருங்க. கர்த்தாவே, எந்த விதத்திலும் பிள்ளைகள் குறைந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க, மகிமைப்படுங்க. இரட்சகா, இந்த நாளில் நல்ல சத்தம் எங்களுக்கு கேட்கட்டும். கர்த்தர் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். உடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடைய இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.